வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை சொல்கிறார் அரசு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக ஒரு பதிவை ஷேர் பண்றாங்க. நேற்று தமிழக பாஜக மாநில தலைவர் பாரதியாருடைய வீடு இருக்கு பாத்தீங்களா, தூத்துக்குடி எட்டயபுரத்துல அவருடைய வீடு பராமரிப்பின்றி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு தொடர்பே இல்லாத யார் யாருக்கோ பல நூறு கோடி ரூபாயிலெல்லாம் செலவிக்கிறாங்க தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம். ஆனா பாரதியார் பிறந்த இல்லத்தை பராமரிக்க மனம் இல்லையா திமுக அரசுக்கு அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்போ திமுக அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு? பாரதியாருடைய வீடை புதுப்பிக்க 65 லட்சம் மதிப்பீட்டில் பாரதியாருடைய வீடு புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காரு. நேற்று தூத்துக்குடி மாவட்ட பாஜகவினர் பாரதியாருடைய வீடை பராமரிக்கணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மாவட்ட தலைவர் உட்பட பலர் வந்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இதன் காரணமாக பாஜகவினர் 27 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. அண்ணாமலை இந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பினாரு. உடனே திமுக அரசாங்கம் 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறார், அரசு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு ஃபைட்டு. மும்மொழி கொள்கை குறித்த இந்த விவகாரம் இருக்குல்ல, திமுக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இந்த விவகாரத்துல யோகி ஆதித்யநாத் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தன்னுடைய வாக்கு வங்கி ஆபத்தில் இருப்பதாக உணர்ந்ததால் பிராந்தியம் மற்றும் மொழி அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் மக்களிடையே பிளவு ஏற்படுத்த முயற்சிக்கிறாரு. அதாவது திமுகவுடைய ஓட் பேங்கு இப்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. திமுகவுடைய ஆட்சினால மக்கள்லாம் கடுப்புல இருக்காங்க. அதனால ஓட் பேங்க் பாதிப்புல இருக்கிறதுனால பிராந்தியம் மற்றும் மொழி அடிப்படையில மக்களிடையே பிளவை ஏற்படுத்த ஸ்டாலின் முயற்சிக்கிறாரு. நாட்டின் தொன்மையான மொழிகளில் ஒன்றான தமிழ் மீது ஒவ்வொரு இந்தியருக்கும் மரியாதை இருக்கு. ஒவ்வொரு இந்தியரும் தமிழ் மீது மரியாதை வைத்துள்ள நிலையில் அவர்கள் இந்தியை ஏன் வெறுக்க வேண்டும்? ஏன் திமுகவினர் ஹிந்தியை வெறுக்கிறாங்க? உத்தரப்பிரதேசத்துல தமிழ், தெலுங்கு உட்பட பல மொழிகளை வந்து நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். தமிழ், தெலுங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது தமிழக இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல ஹிந்தி மொழியை ஏன் கற்பிக்க கூடாது, ஏன் கற்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணல்ல பேசியிருக்காரு. முக்கியமா ஸ்டாலின் மக்களிடையே இந்த மொழி பிராந்தியத்தை வச்சு பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இப்படிதான் அமித்ஷாவும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, அவங்களுடைய ஊழலை, திமுக செய்த அந்த ஊழலை மறைக்கிறதுக்காக மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க திமுக அப்படின்னு அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசினாரு. அமித்ஷாவை தொடர்ந்து இப்ப யோகி ஆதித்யநாத் ஒரு நேர்காணல்ல பேசியிருக்காரு. இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, ஹேட் அரசியல், வெறுப்பு அரசியலை வந்து பத்தி யோகி ஆதித்யநாத் எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி சமீபத்தில் NDA வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், OPS அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதுல அண்ணாமலை அவர்களுடைய கெட்டப்ப பாத்தீங்கன்னா எப்போதும் போல இயல்பா நெத்தியில விபூதி, தலையில குல்லாலாம் போடலை. சில அரசியல் தலைவர்கள் இது மாதிரி இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது நெத்தியில இருக்கக்கூடிய விபூதி அழிச்சிட்டு குல்லா போட்டு இஸ்லாமிய மக்களை ஏமாத்த வந்து பார்க்குறாங்க. இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் மாதிரியும் நண்பன் மாதிரியும் டிராமா போடுறாங்க. ஆனால் அதிகாரத்தில் வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுடைய நலன் பற்றி அவங்க சிந்திக்கிறது இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி டிராமா பொலிட்டீஷியன்ஸ் மத்தியில் இயல்பாக இருக்காரு. தன்னுடைய மத அடையாளத்தை அவர் விட்டு கொடுக்கறது இல்லை, மற்ற மதங்களையும் அவர் மதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில அண்ணாமலை கலந்துக்கிட்ட அந்த புகைப்படங்களை ஷேர் பண்ணி பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தமிழக அரசாங்கம் சட்டப்பேரவையில வக்ஃபு சட்ட திருத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு எதிராக தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வக்ஃபு மத்திய அரசாங்கம் வக்ஃபு ஆக்ட்ல திருத்தத்தை கொண்டு வந்தாங்களே, அதுக்கு எதிராக தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல இது மாதிரி தீர்மானத்தை தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வரதுனால எந்த ஒரு மாற்றமும் வரப்போறது கிடையாது, சும்மா அரசியலுக்காக திமுக இது மாதிரி எதிர்த்து தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இப்படிதான் நீட் தேர்வுக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டாங்க, நீட் தேர்வு நடக்காமையா இருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, புதிய தலைமுறைக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். புதிய தலைமுறை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. என்ன செய்தி தெரியுமா? ஓபிஎஸ் செங்கோட்டையன் இடையே ஏற்பட்ட நெருக்கம், ஒரு வாரத்தில் நடந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை தலைப்பு கொடுத்திருக்காங்க. சட்டப்பேரவையில 20ஆம் தேதி 3ஆம் மாசம் 2025 ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனும் சட்டப்பேரவையில் உட்காந்துருப்பாங்களே, அவங்க உட்கார்ந்ததுக்கு இடையே நிறைய கேப் இருக்கு. ஒரு ஏரோ மார்க் போட்டு இவ்வளோ கேப் இருக்கு, ஆனால் 26ஆம் தேதி பாருங்க அந்த கேப் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏரோ மார்க்கெல்லாம் போட்டு புதிய தலைமுறை கண்டுபிடிச்சிருக்காங்க. செய்தி வெளியிடுறதுக்கு மீடியா அப்படிங்கிற முறையில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு, மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் பேசாம இங்கே பாருங்க ஏரோ மார்க்கை போட்டு ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே வந்து ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு, ஒரு வாரத்தில் நடந்த மாற்றம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போடுறீங்களே, இதெல்லாம் தேவைதானா? ஒன்று பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பற்றி பேசுறது, இல்லை அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பாலிடிக்ஸை பற்றி பேசுறது, என்னைக்குதான் மக்களுடைய துயரங்களை பற்றி பேச போறீங்க? மக்கள் படக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து எப்போ பேச போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறையை டேக் பண்ணி பொதுமக்கள் கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.